sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
ஆட்சிக்காக மட்டும் அரசியல் செய்யும் தேவை எங்களுக்கு இல்லை என்கிறார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். செம்மணி பகுதியில் 111 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம். தொடர் கைது நடவடிக்கைகள். இனிய பாரதியின் மற்றொரு சகா சிஐடியால் கைது. யாழில் மோட்டார் சைக்கிளில் சென்றவர் மீது வாள்வெட்டு தாக்குதல். லஞ்சம் ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரியிடமே லஞ்சம். அதிகரித்து வரும் வெப்பநிலை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அறியப்படாத இடங்கள், ஆதாரங்கள் அடுத்த கட்ட நகர்வுக்கு தயாராகும் செம்மணி. யாழ் கோப்பாய் பகுதியில் கோர விபத்து. உயிரிழந்தோரின் உறவினர்களை அலைய வைக்கும் வைத்தியசாலை, பொதுமக்கள் கடும் விசனம். முத்துநகர் விவசாயிகள் மீதான காவல்துறையினரின் தாக்குதல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கொள்கை ரீதியான இணக்கப்பாட்டுக்கு வந்தால் மாத்திரமே நாங்கள் தமிழரசு கட்சிக்கு எப்போதும் ஆட்சி அமைக்க கை கொடுப்போம் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். அவர் இது தொடர்பில் தெரிவிக்கையில், ஆட்சியை பிடிப்பதற்காக அரசியல் செய்ய வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. நாங்கள் இருப்பது ஒரு கொள்கையின் அடிப்படையில். இதன் பொருட்டு தான் தமிழ் தேசியத்துக்கு ஆணையை வழங்குங்கள் என்று நாங்கள் மக்களிடம் கோரினோம். இதன்போது ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருமாறு அழைத்த போது அவர்கள் ஒத்துழைக்கவில்லை என அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள 2 மனித புதைகுழிகளில் இருந்து நேற்றைய தினம் புதிதாக 7 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ள மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 3 முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கடந்த 9 நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் அகழ்வு பணிகளில் 34 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 1 மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2 என்று நீதிமன்றத்தினால் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றத்தினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்று 24வது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி கடந்த 9 நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை 34 எலும்புக்கூடுகள் முற்றிலும் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரை கட்டம் கட்டமாக 33 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன் பொழுது நேற்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட 3 எலும்புக்கூட்டு தொகுதியுடனான 99 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டதோடு இதுவரை 111 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இனிய பாரதியின் மற்றொரு சகாவான வெலிக்கந்தை தீவுச்சேனையைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் சபாபதி என்ற சந்தேக நபர் கைதாகினார். மட்டக்களப்பு கிரானில் வைத்து நேற்றைய தினம் மாலை 4 மணிக்கு கொழும்பிலிருந்து சென்ற குற்ற விசாரணை பிரிவு CIDயால் இவர் கைது செய்யப்பட்டார். TMPP கட்சியைச் சேர்ந்த இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் ஒருங்கிணைப்பாளருமான கே. புஷ்பகுமார் மற்றும் அவரின் சகாவான சசீந்திரன் தவசீலன் ஆகியோர் திருக்கோயில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் படுகொலை தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் கடந்த 6ஆம் தேதி திருக்கோயில் மற்றும் மட்டு சந்தைவெளி பகுதிகளில் வைத்து CIDயால் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட இனிய பாரதியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் வெலிக்கந்தை தீவுச்சேனை வதை முகாமில் இருந்து செயற்பட்டு வந்தவரும் இனிய பாரதியின் சகாவான அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த சபாபதியை கிரான் பைரவர் கோயில் வீதியில் உள்ள அவரின் வீட்டில் வைத்து சம்பவ தினமான நேற்று மாலை 4 மணிக்கு CID சுற்றி வளைத்து கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் இடம்பெற்ற வாள்வெட்டில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் நேற்று மாலை மானிப்பாய் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட மானிப்பாய் வீதி கட்டுடை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த நபர் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது பின்னால் முச்சக்கர வண்டியில் வந்த மூவர் அவரை கீழே தள்ளி விழுத்திவிட்டு வாள்வெட்டை மேற்கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இந்நிலையில் வீதியில் சென்றவர்கள் அவரை மீட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்தனர். ஊரெழு பகுதியைச் சேர்ந்த நபரை இவ்வாறு வாள்வெட்டுக்கு இலக்காகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மானிப்பாய் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். ஒக்கம்பிட்டிய போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரி லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டார். லஞ்சம் கேட்ட குற்றச்சாட்டின் பேரில் அவர் கைதாகினார். லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணையத்துக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் மணல் போக்குவரத்து அனுமதி பெறுவதற்கு உதவி கோரிய லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணைய அதிகாரி ஒருவரிடம் காவல்துறை அதிகாரி 40,000 ரூபாய் பணத்தை கேட்டுள்ளார். நேற்று மாலை பொரகஸ் மெண்டியா அருகே காவல் நிலைய பொறுப்பதிகாரி உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்த போது சம்பந்தப்பட்ட தொகையை லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணைய அதிகாரிகள் பெற்று அந்த தொகையை எடுத்துக்கொண்டு அந்த நேரத்தில் அவரை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை பல பகுதிகளில் வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நேற்று மாலை 4 மணிக்கு வெளியிடப்பட்ட அறிக்கையை நாளைய தினத்துக்கு செல்லுபடியாகும் என்று அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்கள், வவுனியா மாவட்டத்தின் சில பகுதிகளில் வெப்ப குறியீடு, அதாவது மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை கவனம் செலுத்தப்பட வேண்டிய மட்டத்தில் இருக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் சில இடங்களில் இன்று பிற்பகல் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தின் வடக்கே உள்ள ஒரு கிராமத்தில் இருந்து தற்போது இலங்கையின் மோசமான மனித உரிமை மீறல்கள் மற்றும் மோசமான குற்றவியல் நீதி அமைப்புகளான ஆதாரங்கள் தற்போது வெளிவருகின்றன. அவை காலத்தின் மண்ணில் புதைந்து கிடந்த நீதிக்கான சாட்சியங்களாக வெளிவருகிறது. நீண்ட காலமாய் ஸ்ரீலங்கா அரசாங்கம் புதைக்க விரும்பிய சங்கடமான உண்மைகளை அதன் கல்லறைக்குள் இருந்து தற்போது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றன. தமிழர்களின் மையப்பகுதியான யாழ்ப்பாணத்தில் உள்ள செம்மணியிலிருந்து மீண்டும் ஒரு கூட்டு புதைகுழி தோன்றுவதற்கான சான்றாக உலகம் இலங்கையை கூர்ந்து கவனிக்கிறது. செம்மணி அறியப்பட்ட கூட்டு புதைகுழிகளில் ஒன்றாகும். மேலும் 26 ஆண்டுகால யுத்தம் இன்னும் அறியப்படாத மற்றும் அடையாளம் காணப்படாத பிற இடங்களுக்கு இது வழிவகுக்கலாம் என்று சமூக ஆர்வலர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியின் கோப்பாய் பகுதியில் கோர விபத்து ஒன்று இடம்பெற்றது. தனியார் பேருந்தும் சிறிய ரக வாகனமும் மோதி இந்த விபத்து இடம்பெற்றது. இந்த விபத்தில் உயிர் சேதம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சிலர் காயமடைந்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உறவினர்கள் உயிரிழக்கும் நிலையில் உறவினர்களின் குடும்பங்களை அலைய வைக்கும் விதத்தில் திருகோணமலை பொது வைத்தியசாலையின் நிர்வாகம் செயற்பட்டு வருவதாக பாதிக்கப்பட்டோர் குற்றம் சுமத்துகின்றனர். விபத்துக்கள் மற்றும் யானைகளின் தாக்குதலால் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் சட்ட வைத்திய நிபுணரின் அறிக்கைகளுக்காக பிரேத பரிசோதனைகளை முன்னெடுப்பதற்கு தூர இடங்களில் இருந்து சடலங்கள் திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்படுகிறது. இந்நிலையில் திருகோணமலை பொது வைத்தியசாலையின் பிரேத குளிரூட்டி பழுதடைந்த நிலையில் சடலத்தை பாதுகாக்கும் நோக்கில் கந்தளாய் வைத்தியசாலையின் பிரேத அறைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. திருகோணமலை மாவட்டத்தில் தூர இடத்திலிருந்து வருகின்ற மக்கள் பண வசதியின்றி வசதி குறைந்தவர்களாக காணப்படும் நிலையில் சடலங்களை பிரேத பரிசோதனை மேற்கொள்ளும் வரை குளிர்சாதன பெட்டியின்றி வெவ்வேறு வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு திருகோணமலை பொது வைத்தியசாலை நிர்வாகத்தின் பதில் என்ன என்று மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்நிலையில் திருகோணமலை பொது வைத்தியசாலையின் பிரேத அறையில் காணப்படுகின்ற பிரேத குளிரூட்டி பழுதடைந்து காணப்படும் நிலையில் ஏன் வைத்தியசாலை நிர்வாகம் மௌனம் சாதிக்கிறது என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். முத்துநகர் விவசாயிகள் மீதான காவல்துறையின் தாக்குதல் கண்டிக்கத்தக்கது என நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப் தெரிவித்தார். இலங்கை துறைமுக அதிகார சபையின் அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் நிலங்களை இழக்கும் அபாயத்தில் உள்ள திருகோணமலை முத்துநகர் பகுதி மக்களால் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டம் நேற்று திருகோணமலை மாவட்ட செயலகத்தை முற்றுகையிட்டு முன்னெடுக்கப்பட்டது. இந்த அமைதி போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் மீது காவல்துறை மேற்கொண்ட தாக்குதல் கண்டிக்கத்தக்கதென இம்ரான் மஹ்ரூப் தெரிவித்தார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.